மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா panchakavyavilakku. panchakavyavilakku சாமிக்கு பூஜை ரூமில் ஏற்றுனா என்ன நன்மை உண்டாகும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து panchakavyavilakku என்னென்ன சேர்ந்துருக்குன்னா பசும்பால், தயிர், நெய், sanam, Comiyam, இந்த 5 பொருளும் சேர்ந்து இந்த panchakavyavilakku செஞ்சுருக்காங்க. பசும்பாலில் சந்திர பகவானுடைய ஆகர்ஷணமும், பசுந்தயிரில் வாயு பகவானுடைய ஆகர்ஷணமும், பசு நெய்யில் சூரிய பகவானுடைய ஆகர்ஷணமும், பசுஞ்சாணத்தில் அக்கினி பகவானுடைய ஆகர்ஷணமும், ஹோமயத்தில் வருண பகவானுடைய ஆகர்ஷணமும் சேர்ந்துருக்கு. இந்த 5 பொருளையும் ஒன்றாக இணைத்து தான் இந்த விளக்கு செஞ்சுருக்காங்க. முடிச்சு விட்டு வர்றோம். சுத்தமான இந்த நெய் தான் இந்த விளக்குக்கு ஊற்றணும். டால்ட்டா மட்டும் வேணாம். ஒரு விளக்கில் நெய் ஊற்றி விளக்கு ஏற்றினா போதும். இந்த பஞ்சு திரி தான் போடுறேன். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வீடெல்லாம் கழுவிட்டு நம்ம குளித்து அதுக்கு பிறகு இந்த விளக்கு ஏற்றணும். விளக்கு எரியறதுக்கு ஒரு 5 நிமிஷமாக தான் ஆகும். இந்த விளக்கு எரிஞ்சு அதான் அணையிற வரைக்கும் நம்ம விட்டுறணும். புகையாக வந்துடும், சாம்பிராணி புகை மாதிரி வரும். அதை எடுத்து வீடு பூரா ஒரு இடம் விடாமல் நம்ம வந்து இந்த புகையை காட்டணும். சாமி படத்தை காட்டிட்டு வீடு பூரா காட்டணும் இந்த புகையை. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வீடெல்லாம் கழுவிட்டு நம்மளும் குளித்து சைவமாக சாப்பிட்டு அன்றைக்குன்னு தான் ஏற்றணும். அதை அணையிறதுக்கு 5 நிமிஷமாக தான் ஆகும். அது நம்ம பக்கத்துலேயே உட்காந்து நம்ம வேண்டிக்கலாம் சாமிக்கிட்ட. பௌர்ணமி அமாவாசை அந்த தினங்களில் வந்து நம்ம அந்த விளக்கு ஏற்றலாம். சாயங்காலம் 6 மணிக்கு ஏற்றலாம். காலையில் குளிச்சுட்டு காலையில் ஏற்றலாம். இந்த விளக்கு ஏற்றி வந்தால் என்ன நன்மைன்னு கேளுங்க. செல்வம் பெருகும், கடன் பிரச்சனை தீரும், தொழில் முன்னேற்றம் ஏற்படும், குடும்பத்தில் அமைதி நிலவும், உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கும், நவக்கிரக தோஷங்கள் விலகும், தீய சக்தி பாதிப்புகள் அகலும், தெய்வீக ஆற்றல் அதிகரிக்கும், கண் திருஷ்டி முற்றிலும் அகலும். ரொம்ப நல்லது. தீய சக்தியில் அகலும், தீய சக்தியில் வரவே வராது. நம்ம முன்னோர்கள் வந்து பஞ்சபூதங்களுடைய சக்தியை நம்மளுக்கு கிடைக்கிறதுக்காக இந்த விளக்கை கண்டுபிடிச்சி இப்படி ஏற்றி வந்திருக்காங்க. மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வந்து நம்மளுக்கு வேண்டியதெல்லாம் தர்றதுக்காகத்தான் இந்த விளக்கை ஏற்றுறது. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அமாவாசை பௌர்ணமி இந்த தினங்களில் நீங்கள் விடாமல் இந்த விளக்கை ஏற்றி வாங்க, ரொம்ப நல்லது. நமக்கு நினச்ச காரியம் கைகூடும். இந்த panchakavyavilakku உருவாக்கி அதில் தீபமேற்றி நம்ம இறைவனை வழிபட்டால் ரொம்ப நல்லது. நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமியருடைய அருள் கிடைக்கும் நம்மளுக்கு. அதுக்கு தான் இந்த விளக்கு ஏற்றுறது. பால், தயிர், நெய், sanam, Comiyam எல்லாமே கலந்துருக்கு. 5 விதமான பொருளையும் ஒன்றா சேர்த்து தான் இந்த விளக்கு தயாரிச்சிருக்கு.
நெய் இந்த விளக்கு நிறைய நெய், சுத்தமான நெய் ஊற்றினேன். இந்த நெய் பூரா எரிஞ்சு இப்போ பாருங்கள், நான் கொஞ்ச நேரத்தில் புகையாக வந்துடும். இந்த புகை வந்த உடனே நம்ம வீடு ஃபுல்லாக காமிக்கலாம். நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும், நம்மளுக்கு நல்லது, தீய சக்தி அகலும். இந்த நல்ல புகை வந்து நம்ம சுவாசிக்கலாம், எந்த நோயும் வராது. இந்த விளக்கு உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த விளக்கை ஏற்றி நீங்கள் பயன்பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.